வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், வாங்க.
சார், நான் இந்த அரசாங்கம் வந்து ஜிஎஸ்டி வரி மேலே வட்டி மற்றும் தண்டத்தொகை தள்ளுபடி தொடர்பாக ஒரு ஸ்கீம் அறிவிச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி இன்னும் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கேன் சார்.
நீங்கள் சொன்னது சரிதான். இந்த திட்டம் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. முதல்ல இந்த திட்டத்தின் அடிப்படை அம்சங்களை உங்களுக்கு சுருக்கமாக சொல்கிறேன். குறிப்பிட்ட சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு குறிப்பிட்ட வரிக்காலங்களுக்கு, அதாவது டாக்ஸ் பீரியட் அப்படின்பாங்க, ஜிஎஸ்டி சட்டத்தின் 73வது பிரிவின் கீழ் எழுப்பப்பட்ட டிமாண்ட் தொடர்பான வட்டி அல்லது தண்டத்தொகை அல்லது ரெண்டையும் தள்ளுபடி செய்வதற்கு இந்த திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த ஜிஎஸ்டி சட்டத்தில் 128A என்ற பிரிவு வந்து அரசாங்கம் சேர்த்துள்ளது. இந்த சட்டப்பிரிவு நவம்பர் 1, 2024 அமலுக்கு வந்திருக்கு. முதலாவதாக ஜிஎஸ்டி சட்டத்தின் 73வது பிரிவின் கீழ் கோரிக்கை, அதாவது டிமாண்ட் எழுப்பப்பட்டிருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது 2017 18, 18 19, 19 20 நிதியாண்டுகளுக்கு மட்டும்தான் இது பொருந்தும். அதற்கு அப்புறம் உள்ள நிதியாண்டுகளுக்கு இது பொருந்தாது.
சார், அப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ செக்ஷன் 74க்கு கீழே வர ஆர்டர்ஸ்க்கு இல்லை நோட்டீஸ்க்கு இந்த திட்டத்தில் பொருந்தாதா சார்?
இந்த திட்டம் பிரிவு 74 கீழ் எழுப்பப்பட்ட கோரிக்கைகளுக்கு பொருந்தாது. மோசடி அல்லது ஏதேனும் வேண்டுமென்றே தவறான விவர அறிக்கை அல்லது உண்மைக்கு புறம்பா உண்மை மறைக்கப்பட்டு அதன் காரணமாக பிரிவின் 74 கீழ் எழுப்பப்பட்ட டிமாண்டுகளுக்கு இந்த திட்டம் பொருந்தாது. ஆனால் பிரிவு 74 ஒரு நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அது மேல்முறையீட்டு அதிகாரி, அதாவது அப்பலட் அத்தாரிட்டி அல்லது மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் அல்லது நீதிமன்றம் கோர்ட் உத்தரவின்படி இந்த ஏற்கனவே கொடுக்கப்பட்டது 74 கொடுக்கப்பட்டது செல்லாது என்றும் பிரிவு 73 கீழ் தான் உரிய அதிகாரியால் மறுநிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என்று கூறியிருந்தால் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் இந்த திட்டம் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சார், இப்போ இந்த திட்டத்தின் கீழே எந்தெந்த சூழ்நிலைகளில் நம்ம விண்ணப்பம் தாக்கல் செய்யலாம்?
செக்ஷன் 73 கீழே நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு எந்த ஆர்டரும் இஷ்யூ பண்ணாமல் இருந்தாலோ, செக்ஷன் 73 நோட்டீஸ் கொடுத்து ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருந்தாலோ, அப்பீல் போய் அப்பலட் அத்தாரிட்டி எந்த ஆர்டரும் இஷ்யூ பண்ணாமல் இருந்தாலோ, அப்பீல் போய் அப்பலட் அத்தாரிட்டி ஆர்டர் இஷ்யூ பண்ணி இருந்தாலோ, ரிவிஷனல் அத்தாரிட்டி அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டியோட ஆர்டரை ஸ்டே பண்ணி இருந்தாலோ, ரிவிஷனல் அத்தாரிட்டி ஆர்டர் இஷ்யூ பண்ணி இருந்தாலோ, அப்பலட் ட்ரிபியூனல் ஆர்டர் எதுவும் பாஸ் பண்ணாமல் இருந்தாலோ, அந்த நிலையில் இந்த திட்டத்தின் கீழ் விண்ணப்பத்தை தாக்கல் செய்து பலன் பெறலாம்.
சார், அப்போ அப்பீலேட் ட்ரிபியூனல் இல்லை கோர்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பாஸ் பண்ண வழக்குகளுக்கு இந்த திட்டம் பொருந்தாதா?
ஆம், அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் இந்த திட்டம் பொருந்தாது.
சார், அப்போ ஏற்கனவே வட்டியாக செலுத்தப்பட்ட தொகையும் தண்ட தொகையும் அவங்களால ரீஃபண்டாக திரும்ப பெற முடியுமா?
ஏற்கனவே செலுத்தி இருந்தால் அந்த தொகையை திரும்ப பெற முடியாது.
சார், ஒரு டாக்ஸ் பேயர் அப்பீலோ ரிட்டோ ஃபைல் பண்ணியிருந்தா அவங்க இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிச்சு பலன் பெறலாமா?
ஆம், வரி செலுத்துவோர் மேல்முறையீடு அல்லது ரிட் மனுவை திரும்ப பெற்றிருந்தாலோ அல்லது திரும்ப பெற விண்ணப்பித்திருந்தாலோ தள்ளுபடிக்கான விண்ணப்பத்தை தாக்கல் செய்யலாம்.
சார், அப்போ இந்த அப்பீலோ ரிட்டையோ அதை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமா தான் இங்கே வந்து விண்ணப்பிக்கணுமா, இல்லை இங்கே விண்ணப்பம் செய்து தள்ளுபடி உத்தரவு பெற்ற பிறகு அந்த அப்பீலையோ ரிட்டையோ வாபஸ் வாங்கலாமா?
விண்ணப்பத்தை தாக்கல் செய்வதற்கு முன் மேல்முறையீடு அல்லது ரிட் மனு திரும்ப பெற வேண்டும். அப்படி இல்லைன்னா, திரும்ப பெற ஆணை எதுவும் கிடைக்கல அப்படின்னா அந்த மேல்முறையீடு திரும்ப பெறுவதற்கான விண்ணப்பம் செய்ததுக்கான அந்த காப்பியை வந்து இதோட இணைக்க வேண்டும். மேல்முறையீடு அல்லது ரிட் மனுவை வாபஸ் பெறுவதற்கான இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டவுடன் அந்த உத்தரவு வெளியான ஒரு மாதத்துக்குள்ள அதை தாக்கல் செய்ய வேண்டும்.
சார், இப்போ இந்த மேல்முறையீடு அப்பீல் இல்லை ரிட் அதை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமா ஒருவேளை இப்போ இந்த திட்டத்தின் கீழே நம்ம ஃபைல் பண்ற அந்த விண்ணப்பம் வந்து நிராகரிக்கப்பட்டா அப்போ அந்த டாக்ஸ் பேயரோட நிலைமை என்ன ஆகும் சார்?
அத்தகைய சூழ்நிலையில் தள்ளுபடி நிராகரிப்பு உத்தரவுக்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்படாத நிபந்தனைக்குட்பட்டு மேல்முறையீடு ரெஸ்டோர் செய்யப்படும். ரிட் மனுவை திரும்ப பெற்றிருந்தால் மீண்டும் நீதிமன்றத்தை அணுகி அந்த ரிட் மனுவை ஏற்றுக்கொள்ள அவங்களை வேண்டிக் கொள்ளலாம்.
சார், இந்த திட்டத்தின் கீழே நம்ம விண்ணப்பிக்கணும்னா என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இந்த திட்டத்தோட பயனை பெற நோட்டீஸ், ஸ்டேட்மெண்ட், டிமாண்ட் அதில் கோரப்பட்ட வரியை முழுமையாக செலுத்த வேண்டும். பிரிவு 16இன் துணைப்பிரிவு 5 அண்ட் 6 படி ஏதேனும் செலுத்த தேவையில்லாத தொகை இருப்பின் அதை மட்டும் கழித்துவிட்டு மீதி தொகையை 31/3/2025 அன்றோ அதற்கு முன்போ செலுத்த வேண்டும். பரிந்துரைக்கப்பட்ட படிவத்தில் தள்ளுபடிக்கான விண்ணப்பம் 31/3/2025 முதல் 3 மாதங்களுக்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும்.
சார், இந்த வட்டி மற்றும் அபராத தொகை தள்ளுபடிக்காக விண்ணப்பிக்கும் பொழுது என்னென்ன படிவங்கள் நம்ம பயன்படுத்தணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது வரி கோரி பிரிவு 73இன் கீழ் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருந்தாலோ இல்லை டிமாண்ட் கொடுக்கப்பட்டிருந்தாலோ உத்தரவு பிறப்பிக்கப்படாத நிலையில் GST SPL 01 படிவத்தில் விண்ணப்பம் ஜிஎஸ்டி போர்ட்டலில் மின்னணு முறையில் தாக்கல் செய்ய வேண்டும். மற்ற சூழ்நிலைகளில் GST SPL 02 என்ற படிவத்தில் விண்ணப்பம் செய்ய வேண்டும்.
சார், இந்த திட்டத்தின் பயனை பெறறதுக்கு DRC 03 மூலமாக வரி செலுத்த முடியுமா?
DRC 03 மூலமாக வரி செலுத்தக்கூடாது. எலக்ட்ரானிக் லயபிலிட்டி ரிஜிஸ்டரில் வரவு வைத்து மட்டுமே வரி செலுத்த வேண்டும்.
சார், இப்போ ஒருவேளை ஒரு டாக்ஸ் பேயருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட நோட்டீஸோ இல்லை ஆர்டரோ இருந்ததுன்னா அப்போ அவங்க எல்லா நோட்டீஸ் ஆர்டருக்கும் சேர்த்து ஒரே அப்ளிகேஷன், ஒரே விண்ணப்பம் போட்டு இந்த ஸ்கீம்ல வந்து அப்ளை பண்ணலாமா, இல்லை தனித்தனி அப்ளிகேஷன்ஸ் ஃபைல் பண்ணணுமா?
ஒவ்வொரு நோட்டீஸுக்கும் ஆர்டருக்கும் தனித்தனியாக தான் ஃபைல் பண்ணணும். எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே இதாக ஃபைல் பண்ண முடியாது. அதற்கான வழிவகை எதுவும் செய்யப்படவில்லை.
சார், இப்போ நீங்கள் முன்னாடி சொன்னபோது சொன்னீங்க 2017-18லேருந்து 2019-20க்கு உட்பட்ட ஆண்டுகளுக்கு உட்பட்ட நோட்டீஸ்களுக்கும் ஆர்டர்களுக்கும் இந்த ஸ்கீம்ல வந்து பலன் பெறலாம் அப்படின்னு. ஒருவேளை ஒரு நோட்டீஸ்ல 2017-18 தொடங்கி 19-20 அதற்கு பிற்பாடும் சில காலங்கள் குறிப்பிட்ட அளவு பீரியட் வந்து அதுல கவர் ஆயிருந்ததுன்னா அப்போ இந்த ஸ்கீம்ல அவங்க வந்து அப்ளை பண்ணி பலன் பெற முடியுமா?
அந்த சூழ்நிலையிலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் அதுக்கு சில கண்டிஷன் இருக்குது. 2019-20க்கு அப்பால் உள்ள காலகட்டத்துக்கு உண்டான அந்த டிமாண்டை வந்து அவங்க கட்டியிருக்கணும். அந்த டேக்ஸ் வரியை கட்டியிருந்தால் இந்த திட்டத்தை அவங்க பயன்படுத்தி கொள்ளலாம்.
சார், இப்போ ஒரு டாக்ஸ் பேயர் இந்த ஸ்கீம்ல விண்ணப்பம் செய்து அதை ஆராயும் பொழுது டிபார்ட்மெண்ட் வந்து அது நிராகரிக்கப்பட வேண்டியது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்கன்னா அப்போ டிபார்ட்மெண்ட் என்னெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் படி அதை ரிஜெக்ட் பண்ணணும்? அந்த மாதிரி நிராகரிப்பு உத்தரவு ரிஜெக்ஷன் ஆர்டர் போடுறதுக்கு முன்னாடி டாக்ஸ் பேயருக்கு ஏதாவது நோட்டீஸ் அனுப்புவாங்களா?
அதாவது அந்த விண்ணப்பத்தை பரிசோதனை பண்ணும்போது அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்பட வேண்டிய ஒன்று என்று கண்டறியப்பட்டால் அந்த விண்ணப்பத்தை பெற்ற நாளிலிருந்து 3 மாதத்துக்குள் GST SPL 03 படிவத்தில் முறையான அதிகாரி விண்ணப்பதாரருக்கு ஜிஎஸ்டி போர்ட்டல் மூலம் நோட்டீஸ் அனுப்பணும். அந்த நோட்டீஸ் கிடைக்கப்பெற்ற ஒரு மாதத்துக்குள் GST SPL 04 என்ற படிவத்தில் அதற்கான பதிலை இந்த டாக்ஸ் பேயர் அளிக்க வேண்டும். விண்ணப்பதாரர் வட்டி அல்லது அபராதம் அல்லது இரண்டையும் தள்ளுபடி செய்ய தகுதியுடையவர் என்று அந்த அதிகாரி திருப்தி அடைந்தால் அந்த விண்ணப்பத்தை ஏற்று முறையான அதிகாரி, அதாவது ப்ராப்பர் ஆஃபீஸர் வந்து படிவம் GST SPL 05 ஒரு உத்தரவை வெளியிடுவார். முறையான அதிகாரி விண்ணப்பதாரர் தள்ளுபடிக்கு தகுதியற்றவர் என்று கருதினால் அவர் அந்த விண்ணப்பத்தை நிராகரித்து GST SPL 07 படிவத்தில் உத்தரவு பிறப்பிப்பார். விண்ணப்பதாரின் பதில் கிடைத்த நாளிலிருந்து 3 மாத காலத்துக்குள் அல்லது விண்ணப்பதாரரிடமிருந்து எந்த பதிலும் வராத நிலையில் நோட்டீஸ் வழங்கப்பட்ட நாளிலிருந்து 4 மாதத்துக்குள் உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும்.
சார், இப்போ நீங்கள் 3 மாதம் அப்படின்னு காலக்கெடு சொன்னீங்க. இந்த காலக்கெடுவுக்குள் நம்ம விண்ணப்பம் சமர்ப்பிச்சு காலக்கெடுவுக்குள் நமக்கு ஒரு உத்தரவு வரலைன்னா அப்போ என்ன செய்யணும் சார்?
அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவே கருதப்படும், அங்கீகரிக்கப்பட்டதாக கருதப்படும். Deemed to have been approved அப்படின்னு சொல்லுவாங்க.
சார், இந்த வட்டி மற்றும் அபராத தொகை தள்ளுபடி உத்தரவை யார் பிறப்பிப்பாங்க?
GST SPL 0 படிவத்தை பொறுத்தவரை நோட்டீஸை யார் கொடுத்துருக்காங்களோ அந்த அதிகாரியை உத்தரவு பிறப்பிப்பார். GST SPL 02 படிவத்தை பொறுத்தவரை அந்த அதிகார எல்லைக்குட்பட்ட துணை ஆணையரோ அல்லது உதவி ஆணையரோ உத்தரவு பிறப்பிப்பார்.
சார், இப்போ இதில் நம்ம விண்ணப்பம் இந்த திட்டத்தில் விண்ணப்பம் சமர்ப்பிச்சு அதில் ஒரு நிராகரிப்பு உத்தரவு, அதாவது ரிஜெக்ஷன் ஆர்டர் வந்துருச்சுன்னா அதுக்கு எதிராக மேல்முறையீடு அப்பீல் ப்ரொவிஷன்ஸ் இருக்கா?
முடியும். வரி செலுத்துவோர் மேல்முறையீட்டிற்கு செல்லலாம் மற்றும் நிராகரிப்பு உத்தரவு சரியில்லை என்று மேல்முறையீட்டு அதிகாரி கண்டறிந்தால் அவர் படிவம் GST SPL 06 ஒரு ஆர்டரை வழங்குவார்.
சார், செக்ஷன் 128Aக்கு கீழே இந்த திட்டத்தின் கீழே நம்ம இந்த தள்ளுபடி பெறறது இப்போ ஐஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் அது சம்பந்தமான விஷயங்களுக்கும் இந்த திட்டம் பொருந்துமா?
கண்டிப்பாக பொருந்தும். ஐஜிஎஸ்டி செஸ் சம்மந்தப்பட்ட டிமாண்டுகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழே பலன் கிடைக்கும்.
சார், அப்போ லேட் ஃபீ ரிடம்ஷன் ஃபைன் அதுக்கெல்லாமும் இந்த திட்டத்தின் கீழே அப்ளை பண்ணி பலன் பெறலாமா sir?
Late fee redemption fine இதுக்கெல்லாம் இந்த திட்டத்தின் கீழே பயன் கிடையாது.
சார், செக்ஷன் 128Aக்கு கீழே விலக்கு பெறறதுக்கு இந்த ஸ்கீமில் இன்புட் டேக்ஸ் கிரெடிட், அதாவது ஐடிசி பயன்படுத்தி நம்ம வந்து பணம் செலுத்தலாமா?
அதாவது ஆர்சிஎம் ரிவர்ஸ் சார்ஜ் மெக்கானிசம் அல்லது இ காமர்ஸ் ஆப்ரேட்டரால் செக்ஷன் 9 சப்செக்ஷன் 5 அதில் செலுத்தப்பட வேண்டிய வரி கோரிக்கை, அதாவது டேக்ஸ் டிமாண்ட் எதுவும் இருந்ததுன்னா அதை வந்து இதில் வந்து ஐடிசியில் செலுத்த முடியாது. அதை தவிர மீதி உள்ளவைகளை ஐடிசி மூலமாகவோ கேஷ் மூலமாகவோ செலுத்தலாம்.
சார், இப்போ கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ ஒரு அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி ஒரு ஆர்டர் ட்ராப் பண்ணி பாஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு எதிராக டிபார்ட்மெண்டல் அப்பீல் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஏதோ ஒரு அப்பீலேட் அத்தாரிட்டிலையோ இல்லை வந்து ட்ரிபியூனல்லையோ இல்லை கோர்ட்லேயோ ஃபைல் பண்ணி அதுக்கு வந்து டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபேவராக ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மாதிரி வழக்குகளுக்கு இந்த திட்டம் பொருந்துமா?
அந்த மாதிரி வழக்குகளுக்கும் இந்த திட்டம் பொருந்தும். ஆனால் அவங்க அதுக்கு அந்த ஆர்டரில் கொடுக்கப்பட்ட தொகையை வந்து வரித்தொகையை முழுமையாக கட்டியிருக்க வேண்டும். கூடுதல் வரித்தொகை என்ன இருக்கோ அந்த ஆர்டரில் அதை கட்டியிருக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த திட்டத்தின் கீழே தள்ளுபடிக்கு விண்ணப்பிக்கலாம்.
சார், வட்டி மற்றும் அபராத தொகை தள்ளுபடி சம்பந்தமாக அறிவிக்கப்பட்ட திட்டத்தை பற்றி, Amnesty Scheme பற்றி ரொம்ப அழகாகவும் தெளிவாகவும் ரொம்ப பொறுமையாகவும் என்னுடைய எல்லா சந்தேகங்களையும் தீர்த்து வச்சிங்க. இது பல பேருக்கு பயனுள்ளதாக அமையும். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.